எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போறது
சட்டுன்னு செய்யக்கூடிய சாம்பார். வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப சூப்பராக செய்ய போகிறோம்.
வாங்க, இது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இன்றைக்கி மண்சட்டியில் தான் செய்ய போகிறேன். முன்னாடியே வந்து மண்சட்டியை அடுப்பில் வச்சுட்டேன். நல்லா ஹீட் ஆகிட்டுருக்கு. நான் வந்து ஒரு எலுமிச்சை அளவு புளி வந்து இதில் சேர்த்துருக்கேன், தண்ணியில் கரைச்சி. இதோட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு திக்காக வேணும்னா தண்ணி கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட் பண்ணுறேன் அதிகமாக. இதோட கொஞ்சமாக வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். இது வந்து ஜஸ்ட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் இருக்கும். இதோட வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் காரத்துக்கு ஒரு 4 பச்சை மிளகாவை நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவுக்கு, சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு கலந்துட்டு மூடி போட்டு மூடி வைங்க, சுடட்டும் நல்லா தண்ணி. இந்த சாம்பார் கொஞ்சம் இனிப்பு சுவையாக இருக்கும். வெல்லம் வந்து கூட்டி போடணும் அப்படின்னா கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். தண்ணி நல்லா சுற்றுச்சு பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வெண்டைக்காவை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நான் சேர்த்துக்கிறேன். வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 45 வெண்டைக்காய் இருக்கும். இன்றைக்கி தான் வாங்கினேன். வாங்கினோடனே ஃப்ரெஷ்ஷாக சமைச்சா தான் சூப்பராக இருக்கும். ஒரு 45 வெண்டைக்காவை கட் பண்ணி இதில் நான் சேர்த்துருக்கேன். கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் ஆகும் இந்த காய் வேகிறதுக்கு. அடிக்கடி ஓப்பன் பண்ணி பாருங்கள். காய் வந்து வெந்துருச்சு, நல்லா அப்படி கடிக்கிற பதத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா வந்து டக்குன்னு நீங்கள் வந்து பருப்பு சேர்த்துடணும். ஸோ நல்லா வெந்துருச்சு காய், பருப்பு சேர்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு துவரம் பருப்பு வேக வச்சு வச்சுருந்தேன். ஒரு 3 விசிலுக்கு நல்லா ஹையாக வேக வச்சுட்டு சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வச்சிங்க அப்படின்னா சூப்பராக வெந்துடும். வெறும் பருப்பு மட்டும்தான் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சேன். இப்போது இதை நான் வந்து கலந்துட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அது பாட்டுக்கு ஒரு 2 நிமிஷம் அப்படி நல்லா கொதிக்கட்டும். மீடியமாக அடுப்பு வச்சுக்கோங்க. இந்த பக்கம் தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன் தாளிக்கிறதுக்கு. இந்த எண்ணெய் சுட்டதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இது ரெண்டையுமே சேர்த்து வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா வந்து கருவேப்பிலை, அப்புறம் பெருங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துக்க வேண்டியதான். நான் கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் ஒரு 3 போடுறேன். பச்சை மிளகாய் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 பெரிய பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்க்குறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே வந்து ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் நல்லா வாசனை வரணும். பச்சை மிளகாவெல்லாம் நல்லா வாசனை வரணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம சாம்பாரில் சேர்க்க வேண்டியதான். இந்த சாம்பாருக்கு நான் வெங்காயம் சேர்க்கலை, தக்காளி சேர்க்கலை, பூண்டு சேர்க்கலை. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சாம்பார். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கும்போது நம்ம தாளிப்பை சேர்த்துற வேண்டியதான். இப்போது அந்த தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக சாம்பார் சேர்த்துட்டு கலந்துட்டு கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இனிமேல் வந்து இது அவ்வளோதான், நல்லா சூப்பராக காயும் வெந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். சூப்பரான சாம்பார், வெண்டைக்காய் சாம்பார் ரொம்ப அருமையாக தயாராகிருச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லிக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இட்லிக்கெல்லாம் நீங்கள் செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா புளிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக ஊற்றிட்டு, அந்த புளி கரைச்சி ஊற்றுறது கம்மியாக ஊற்றிட்டு நீங்கள் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழைலாம் போட்டுட்டு நீங்கள் வந்து சூப்பராக வந்து சர்வ் பண்ண வேண்டியதாக. ரொம்ப சூப்பரான ஒரு வெண்டைக்காய் சாம்பார், வெங்காயம் தக்காளி பூண்டு போடாமல் ரொம்ப அருமையாக ஜம்முன்னு செஞ்சாச்சு. இந்த சாம்பார் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.